Ultimate star AK தலை இது எல்லாத்துக்கும் சொந்தமானவர் தான் நம்ம அஜித்குமார். அஜித்குமார் 2.0ன்னு சொல்கிற அளவுக்கு இவரோட லைனப் இருக்குது. அஜித்குமார் நடிப்பில் அப்கமிங்காக ரிலீஸ் ஆக போகிற படங்கள் பார்க்கலாம். விடாமுயற்சி, மகிழ் திருமேனி டைரக்ஷனில் அஜித்குமார், த்ரிஷா, சஞ்சய் தட், அர்ஜுன் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிக்கிற படம். இந்த படத்தோட ஷூட்டிங் இப்போ போயிட்டு இருக்கு. விடாமுயற்சி படத்தை இந்த வருஷம் தீபாவளி வீக்கெண்டுக்கு தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அடுத்ததாக குட் பேட் அக்லி, ஆதிக் ரவிச்சந்தர் டைரக்ஷனில் நம்ம அஜித்குமார் நடிக்கிற படம். டிஎஸ்பி இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர். இந்த படத்தோட ஷூட்டிங்கும் இப்போ போயிட்டு இருக்கு. இந்த குட் பேட் அக்லி படத்தை 2025 பொங்கலுக்கு தியேட்டர்ஸ்ல இறக்க போறாங்க. அடுத்ததா AK64, இந்த படத்தை நம்ம பிரசாந்த் நீல் தான் டைரக்ஷன் பண்ண போறாரு. பிரசாந்த் நீல் நம்ம அஜித்தை வச்சு 2 படம் டைரக்ஷன் பண்ண போறாரு. அதுல AK64 அது ஒரு தனியான படம், ஆக்ஷன் படம். AK65 KGF யூனிவர்ஸ்குள்ள வரப்போகிற படம். AK64 மற்றும் 65 நம்ம பிரசாந்த் நீல் டைரக்ஷன் பண்ண போறாராம். அடுத்ததா AK66, இந்த படத்தை நம்ம சிறுத்தை சிவா தான் டைரக்ஷன் பண்ண போறாராம். சிவா ஆல்ரெடி நம்ம அஜித் குமாரை வச்சு வீரம், வேதாளம், விவேகம், விஸ்வாசம்னு 4 படங்களை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இவர் தான் AK66 direction பண்ண போறாருன்னு 100% கன்ஃபார்மான நியூஸ் வந்திருக்கு. இந்த 5 படங்கள்ல நீங்க எந்த படத்தை தியேட்டர்ல பார்க்க ரொம்பவே ஈகரா வெயிட் பண்றீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.